ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து இப்போ தான் 7 மணி ஆகுதுங்க. நாங்கள் இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறேன். எந்திரிச்சு பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சுட்டு அந்த பெட்டெல்லாம் வந்து நல்லா இழுத்து விட்ருவேன். அவர் இன்னும் படுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. எந்திரிச்சிருவார். நான் எந்திரிச்சோன்னா அவரும் எந்திரிச்சிருவார். இப்போ வந்து ஜன்னல்லாம் கொஞ்சம் திறந்து ஸ்க்ரீன் திறந்து விட்டுட்டு நாங்கள் வந்து இப்போல்லாம் 7 மணிக்கு தான் எந்திரிக்கிறதுங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பசங்கள்லாம் இருக்கும்போது ஸ்கூலு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நேரமே 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம். இப்போ வந்து அப்படி இல்லைங்க. இப்போ வந்து நமக்கு 2 பேர் தான் இருக்கிறோம், என்ன வேலை அப்படின்ட்டு தூங்கிடுறது. 7 மணிக்கு தான் எந்திரிக்கிறதுங்க. நைட்டுக்கு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. 12 மணி 1 மணி ஆயிடுது. காலையில் நேரமே எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. எந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கழுவிக்கிட்டு தலை சீவிட்டு போய் காப்பி வச்சு குடிக்கணுங்க. காப்பி வச்சு குடிச்சிட்டு இன்றைக்கி கிச்சன் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதனால் காலையிலேயே சமைச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி காலையிலேயே சாப்பாடே வச்சாச்சுங்க. சாப்பாடு வச்சுட்டு வெண்டைக்காய் குழம்பு வச்சிடலான்னு யோசித்து வச்சுருக்குறேங்க. வெண்டைக்காய் வந்து நேற்று மீன் குழம்பு வச்சுருந்தேன். அதை மசாலா அரைச்ச மசால் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க. அந்த மசாலாவே போட்டு வெண்டைக்காய் குழம்பு வச்சாலும் வெண்டைக்காய் குழம்புக்கு அந்த மசாலா போட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு மாதிரியே வாசம் அடிக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மசால் வந்து. தக்காளி குழம்புக்கு வெண்டைக்காய் குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் அந்த வெண்டைக்காய் கொஞ்சம் இருந்தது, அதை போட்டு வெண்டைக்காய் குழம்பு வச்சிடலாம், ஒரே குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி கிச்சன் க்ளீன் பண்ண போனால் அது 4-5 மணி நேரம் ஆகுங்க. அப்புறம் இந்த இடையில சமைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் காலையிலேயே சமைச்சிட்டா மிச்சம் கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் கூட நாங்கள் மத்தியானத்துக்கு மோர் ஊற்றி நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். இப்போ காப்பி வச்சு குடித்தாச்சுங்க. சாப்பாடு வந்து வச்சுருக்கிறேன். ஒயிட் ரைஸ் வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் குழம்பு காயாக வச்சுட்டேன். கொஞ்சோண்டு அந்த கடலை சட்னி இருந்ததுங்க. முந்தா நாள் அரைச்ச கடலை சட்னி ஃப்ரிட்ஜில் இருந்தது. நல்லா கெட்டியாக இருந்தது, நல்லா தான் இருந்துச்சு. சரி அதுவும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு அதையும் வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ க்ளீன் பண்ண வந்தாச்சுங்க. இல்லை நிறைய குப்பை ஆயிடுதுங்க. எப்படி தான் ஏதோ கடுகு ஏதாவது ஒன்று தெரித்து விழுந்துருது. மூடி தான் இருக்குது, ஆனால் அது எப்படி தான் உள்ளே விழுந்துருது, அது விழுந்துருது. நிறைய குப்பையாயிடுச்சு. 4 மாதம் இருக்குங்க க்ளீன் பண்ணி. தை மாதம் க்ளீன் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பண்ணல. கொஞ்சம் அது டயர்டாக இருந்ததுங்க. அது ஏதாவது ஒன்று பண்ணலாம் பண்ணலானே இருந்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் நிறைய அழுக்கு வந்துருச்சுங்க. அது வீடியோவில் பார்த்தா கூட அவ்வளோவா தெரியல, ஆனால் நேரில் நிறையாவே அழுக்காக இருந்தது உள்ளே எல்லாம். அதனால தான் எடுத்து கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு.
இங்கே பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குதுங்க. ஆளு கூட நான் கூப்பிட்டுக்குவேன் அப்பப்போ. அது எங்கேயோ இன்றைக்கி பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்ருக்குறாங்க. அவங்க பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு லீவ் விட்ருக்குறாங்கன்னு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. நமக்கு அவசரத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. சரி நம்மளே பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் கீழே கபோர்டில் மட்டும் இன்றைக்கி சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணியிருக்கிறேன். இன்னும் மேலே கபோர்டெல்லாம் இன்னொரு நாள் தான் பண்ணணுங்க. எல்லாத்தையுமே ஒரே நாளில் நம்மளால் பண்ணவும் முடியாது. இது வந்து நான் கபோர்டுக்குள்ளே வந்து ஒரு வசம்பு போட்டுருவேங்க. வசம்பு தட்டி தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வசம்பு உள்ளே போட்டோம்னா பூச்சியெல்லாம் எந்த பூச்சி வராது, பல்லி உள்ளே போகாது, பூச்சி உள்ளே போகாது, எந்த பூச்சி உள்ளே போகாதுங்க. அந்த வசம்பு வாசம் இருக்கிற வரையிலும். அதனால் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அந்த வசம்பு தட்டி தட்டி உள்ளே போட்டுருவேன். இந்த லாஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா எல்லாம் அடியில் நிறைய குப்பை, அரிசி ஏதோ ஒன்று சிந்துறதெல்லாம் உள்ளே போயிடுதுங்க. அதை சீமார் விட்டு நல்லா கூட்டி விட்டுட்டு நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த லாஸ்ட் இதுக்கு நான் பேப்பர் தான் போட்டிருக்கிறேங்க. சும்மா பேப்பரே வந்து மடித்து போட்டு விட்ருவேன். அது வந்து அப்பப்போ எடுத்து இது பண்ணிக்கலாம். அந்த இல்லை பெருசாக ஒன்றும் வைக்கிறதில்ல. நான் 2-3 மேட்டு தான் வச்சுருக்கிறேன். அதனால் அப்பப்போ அதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வெறும் பேப்பரை தான் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த ஃப்ரேம் வந்து ஃபஸ்ட்டு கபோர்டில் இருந்ததுங்க. இந்த ஃப்ரேம் கூட 5 பாக்ஸ் வரும். அந்த ஸ்பூனு, கரண்டி அதெல்லாமே வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் 5 பாக்ஸ் வச்சுருக்கிறேன். இதே மாதிரியே இன்னொரு ஃப்ரேம் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்குங்க. இதில் பகுதி தான் இருக்கும். அதில் வந்து நீள ஸ்பூன் வைக்க முடியாது. அது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. அதில் என்ன வைக்கிறதுனே தெரியல. அதனால் நான் அந்த 5 பாக்ஸ் இதோடது இன்னொன்று 5 இருக்குது, அதை நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த 5 பாக்ஸை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து பெரிய பெரிய நீள கரண்டிகள்லாம் இருக்குது. அது வந்து நான் ட்ரே வச்சு அதில் வச்சிட்றேன். இந்த பேப்பருங்க அது வந்து விளக்கி கழுவ முடியாது. அதனால் நான் வந்து அப்படியே தொடச்சிட்டு காய வச்சிட்டேன். அந்த மேட்டு மாதிரி இருந்ததெல்லாம் வந்து நல்லா பிளாஸ்டிக் மேட்டு தானே, ரப்பர் மாதிரியே. அதை வந்து நல்லா கழுவி சோப் போட்டு கழுவி வெயிலில் எல்லாம் காய வச்சாச்சு, காஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த கபோர்டுக்குள்ளே உள்ளே எல்லாம் கடாய், அந்த இரும்பு கடாய்கள் தான் உள்ளே இருக்குதுங்க. தோசைக்கல் அதெல்லாம் உள்ளே வச்சுருக்கிறேன். அந்த தோசைக்கல்லாம் உள்ளே வைக்கிறதுனாலயாட்டிருக்குது அந்த இதெல்லாம் வந்து நல்லாவே ஆயிலியாக இருந்தது. ஊரெல்லாம் அழுக்கு. அது வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அந்த சொறு சொறுப்பாக இருக்கிறத அடியில் வச்சு இப்படி வழுவழுன்னு இருக்கிறத மேலே வச்சு வச்சிட்டோம்னா நமக்கு விளக்கி கழுவுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம சோப்பு போட்டு விளக்குனா அது நல்லா போயிடும். சொறு சொறுன்னு இருக்கிறது மேலே இருந்து அதெல்லாம் அந்த ஓட்டையில் ஓட்டையில் போய் சீக்கிரமாக போகாது. அதனால் நான் திருப்பி போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாம் விளக்கி கழுவி காய வச்சாச்சு வெயிலில்.
காய்ஞ்சோம்னா அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சிங்குக்கடியில் வந்து நான் எல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கிறேனுங்க. அது வந்து நான் மேலே சுடுதண்ணி யூஸ் பண்ணுறேங்க. சோலார் வாட்டர் இருக்கிறதுனால நான் எது ஒன்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சுடுதண்ணி அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அது அடியில் வந்து அந்த ரப்பர் மாதிரி ஒரு வாசர் இருக்கும், அது வந்து லீக் ஆகும் போல் இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் லீக் ஆகி அது கொஞ்சம் கலரே மாறிடுச்சு அந்த இதில் அடியில். அதெல்லாம் தொடச்சி விட்டாச்சுங்க. இப்போ வந்து இந்த பாத்திர கபோர்டுங்க, இதெல்லாம் பாத்திரம் வைக்கிற cobord தான். இதில் நிறையா அழுக்கெல்லாம் இருக்காது தான், இருந்தாலும் அதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி தூசி அந்த மாதிரி தான் விழுகும். அதை எடுத்து அப்பப்போ அந்த தூசியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு சும்மா அந்த சோப்பு தண்ணி துணி வச்சு நல்லா சோப்பு தண்ணியில் நனைச்சி துணியை நல்லா பிழிஞ்சிட்டு அதை நல்லா வச்சு தொடச்சி விட்டுட்டு அப்புறம் வெறும் துணியை வச்சு ஒரு தடவை நல்லா தொடச்சி விட்டுறது, வர துணியை அந்த மாதிரி தொடச்சி விட்டாலே போதும் இதுக்கெல்லாம். கீழே cobord வந்து இது கிளாஸ் வைக்கிற கபோர்டுங்க. நான் வந்து இந்த பூஜைக்கெல்லாம் கொஞ்சம் பிரசாதம் வைக்கலான்ட்டு ஒரு சின்ன வெள்ளி பாத்திரம் மட்டும் சின்னதாக மட்டும் அங்கே உள்ளே வச்சுருப்பேன். அப்புறம் கிளாஸ் பாத்திரம் அவ்வளோதான் இருக்கும். இதுலேயுமே அழுக்கு சேராதுங்க. அது ஏதோ இந்த cobord திறக்கும்போது இந்த கவுண்டர் டாப்பில் நம்ம ஏதாவது வச்சு எடுக்கிறோம் செய்கிறோம், அப்போ வந்து ஏதாவது உள்ளே விழுந்துருது உள்ளே. அது எப்படி கேப்பில் லைட்டாக திறக்கும்போது மூடாமல் இருக்குமோ என்னமோ, அது உள்ளே விழுந்துடுறது. அந்த மாதிரி ஒரு குப்பை தான் இருக்கும் இதுலையெல்லாம். இதுலையெல்லாம் வேறு எதுவும் எந்த பிசுக்கு அதெல்லாம் எதுவும் இருக்காது. சும்மா அப்படியே ஒரு ஈர துணியை வச்சு வர துணியை வச்சு துடைச்சா போதும். துடைச்சிட்டு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா காயணும். கை வலிங்க, பயங்கரமான கை வலி, இடுப்பு வலி. அதான் அமுத்திக்கிட்டு இருக்கிறேன் நானாக என் கையை. இதெல்லாம் மேலேயும் வந்து அப்படியே கையோடு எல்லாம் ஒரு தொடச்சி விட்டுடலாங்க. இது வந்து நல்லா சில்வர் கலரில் இருந்ததுங்க. நாங்கள் போடும்போது நல்லா சூப்பராக இருந்தது. அது வந்து என்னான்னு தெரியல, கலர் மாறிடுச்சிங்க. அப்படியே ஃபேடான மாதிரி ஆயிடுச்சு இந்த கலர். இது வந்து இதுவும் பாத்திரம் தான். இந்த குக்கரெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் குக்கரு அந்த மாதிரி பெரிய பாத்திரம் இருக்கிறதெல்லாம் நான் இதில் வச்சுக்கிறேன். அவர் வந்து என்னை திட்டுறாருங்க, நீ எதுக்கு இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற, அந்த பொண்ணு வருமில்ல, வர விட்டு செய்ய வேண்டியது தானே, உனக்கு என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க என்னைய. அந்த பாத்திரம் வந்து வாங்கி மட்டும் வச்சாருங்க அந்த பக்கம். நான் உட்காந்துக்கிட்டு எடுத்து எடுத்து கொடுத்தேன், அவர் வாங்கி மட்டும் வச்சார். இதையும் எல்லாம் மேலே உள்ளே எல்லாம் தொடச்சி விட்டாச்சு. அந்த 2 சீட்டும் எடுத்து நல்லா விளக்கி கழுவி வெயிலில் காய வச்சிட்டேன். தண்ணி வந்து ரொம்ப தண்ணி தாகமாக இருந்தது. அவர் கூப்பிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். அவர் வந்து தண்ணி கொடுத்தாரு. அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு அவ்வளோதாங்க, இது கீழே முடிஞ்சிருச்சு. கீழே எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. மேலே cobord வந்து இப்போதைக்கு நான் க்ளீன் பண்ணவே இல்லை. இந்த மேலே இது எல்லாம் இந்த சீட்டெல்லாம் காஞ்சிருச்சு, எடுத்துகிட்டு வந்து போட்டு எல்லாம் கீழே கபோர்டில் எல்லாத்துலேயும் அடுக்கி வச்சாச்சுங்க. மேலே வந்து அந்த ஃப்ரேம் வச்சு அந்த 5 ஃப்ரேமுக்குள்ளே 5 பாக்ஸ் வச்சுக்கலாம். அதில் எல்லா கரண்டியும் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ட்ரே வச்சு பெரிய நீளக்கரண்டிகள்லாம் நான் அந்த ட்ரேக்குள்ளே வச்சுருக்கிறேன். அந்த வசம்பு தாங்க நான் காட்டினது, அந்த வசம்பு தான். அதை உள்ளே தட்டி போட்டோம்னா அது அது பாட்டுக்கு இருக்கும், பூச்சி வராது. வந்து இன்றைக்கி அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சேங்க. கொஞ்சமாக அந்த பாட்டில் எல்லாமே நான் விளக்கி கழுவி வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாத்திரமெல்லாம் விளக்கலைங்க, அதெல்லாம் வந்து டெய்லியும் விளக்குற பாத்திரம் தானே, அதுலையெல்லாம் ஒன்றும் அழுக்கு எதுவும் இல்லை. இந்த கிளாஸ் எதுவும் வந்து நான் எதுவுமே விளக்கலைங்க, எல்லாமே விளக்கி வச்சுருக்கிறது தான் நல்லா தான் இருக்குது. cobord மட்டும்தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணேன். கீழேயும் அந்த லைனர் போட்டுட்டு எல்லா பாத்திரங்களும் எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இந்த முறம் இருக்குதுங்க, அந்த முறம் வந்து எடுத்து எல்லாம் இதுக்குள்ளே வச்சிடலாம். இந்த பக்கம் ஒரு பக்கம் ஒரு சைடு மூடி வந்து அந்த நட்டு ஏதோ லூஸ் ஆகி கீழே விழுந்துருச்சுங்க, அந்த இது போயிடுச்சு. அது ஒரு சைடு மூடி தான் இருக்குது. அது அப்படியே அந்த மூடியோடையே இப்படி சேர்ந்து வரும் திறக்கும்போது. அது ஒரு மூடி பிஞ்சு போச்சா ஒரு சைடு ஓப்பனாக இருக்கிறதுனால தான் அதில் நிறையா குப்பை நிறைய டஸ்ட்டு வந்துடுது. அது மட்டும் எப்படியோ ஒரு வழியாக முடிச்சாச்சுங்க. இடுப்பு தான் எனக்கு பெண்டு கழண்டு வச்சு இப்போ எல்லாம் இந்த அடுப்பு எல்லாம் தொடச்சி விட்டுறலாம். அடுப்பு இந்த அவன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குப்பையாக இருக்குது, எல்லாம் லைட்டாக எல்லாம் தொடச்சி வச்சுட்டு கவுண்டர் டாப்பையும் எல்லாம் தொடச்சி விட்டுட்டு வேலை முடிஞ்சதுங்க இன்றைக்கி. அதனால தாங்க மதியானம் சமைச்சா வந்து நமக்கு சமைக்கிறதுக்கும் டைம் இருக்காது, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு சமைக்கிறதும் முடியாது அப்படின்னு தான் நான் காலையிலேயே சமையல் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு போய் குளிச்சுட்டு வந்து நம்ம சாப்பிடலாம். நான் சாப்பாடு இன்றைக்கி 2 நேரமுமே சாப்பிட்டுக்கிறது தாங்க, சாப்பாடே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் இருக்கிறேன். வேலை ஜாஸ்தியாக இருக்குதுங்களா, நம்ம 2 நேரம் சமைச்சிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு நான் இன்றைக்கி காலையிலேயே சமைச்சி வச்சாச்சு. இல்லைனாலும் கஷ்டந்தாங்க, இந்த இவ்வளவு வேலையை பார்த்துட்டு சமைக்கிறதுனாலும் ரொம்ப கஷ்டம்தான். எப்படியும் அந்த சிங்கு எல்லாம் அந்த பயப்பு எல்லாத்தையுமே கழுவி விட்டாச்சுங்க. எல்லாம் நிறையா அந்த பிசுக்கு பிடிச்ச அந்த ரப்பரு அதெல்லாம் கழுவணுமா, அதெல்லாம் வந்து அந்த பயப்பு மேலேயும் எல்லாம் தெரிச்சு தெரிச்சு பட்டிருக்கும் பிசுக்கு பிசுக்குன்னு. அதனால தான் எல்லாம் கழுவி விட்டுறலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கழுவி விட்டாச்சு. கூட்டி மட்டும் எடுத்துட்டேங்க, மாப் போடல. மாப் போட்டுட்டேன், மாப் போட்டேன், வீடியோ எடுக்கலை, சாரி. அதுக்கெல்லாம் ரொம்ப லென்த்தியாக வீடியோ போயிடுன்ட்டு நான் கூட்டி மட்டும் எடுக்கிறத மட்டும் வீடியோ எடுத்தேன். இப்போ வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணதை பார்க்கலாங்க. இந்த கூட்டி குப்பையை எடுத்துகிட்டு இதெல்லாம் இந்த அரேஞ்ச் பண்ணி இந்த தட்டெல்லாம் வச்சுருந்ததெல்லாம் நான் இன்றைக்கி எடுத்து எதுவும் க்ளீன் பண்ணலிங்க. அதெல்லாம் ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்குது. இது மட்டும்தான் பண்ணேன். இதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வீடியோவில் 10 நிமிஷம் வீடியோ போடுறோம், 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.